ஹலோ, ஹாய், வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு, கமான், 10ஆம் தேதி டிசம்பர் மாதம் ஒரு கடும் ஃபன்னான ரெக்கார்டிங் ஒன்றை கேட்போம். அந்த ரெக்கார்டிங்கை கேட்கறதுக்கு முன்னா ஒரு சில விடயங்களை கதைப்போம். அனுரகுமார திசாநாயக்க எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் ஊழலுக்கு எதிரான அரசாங்கத்தை இப்போது ஒரு வருடமாக கடுமையாக நடத்தி கொண்டிருக்கார். பாவமடா அந்த மனுஷன். அந்த ஆள் நல்லவனோ கெட்டவனோ எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இருக்கிற சுத்தி நிற்கிற கஸ்மாலங்கள் கடும் கஸ்மாலங்கள்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. உண்மையாகவே கஷ்டம். அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நான் கடும் மோசமா வந்து ஆதரவு கொடுத்தால், ஓகே, அனுர தோழர் வந்தா நாட்டுல வழி பிறக்கும், ஒளி பிறக்க மாட்டா, கடைசியா மழை தான் பிறக்குது. உண்மையாகவே அவர் வெல்லோணுமென்று நினைச்சு கடைசி நேரத்தில் we are opportunist animal in the country. அதை வடிவா விளங்கிக்கொள்ளும். We are Tamils, we are minorities, we will support the person who become a president at the last moment. அவ்வளவுதான். மற்றபடி அனுரவுக்கு லவ்வா, அனுரவுக்கு சஜித்துக்கு பொக்கையா, அதெல்லாம் இல்லை. ஸோ விஷயத்தை வருவோம். அது தேர்தல் நேர கதை. ஆனா மனுஷன் வந்ததுல இருந்து மேக்சிமம் குடு பிடிக்குது, குடு பிடிக்குது. ஆனா பிடிச்ச மாதிரி தெரியல. டெய்லி இப்படியே பிடிச்சு கொண்டு இருந்தா அப்ப எங்கடா பிடிச்சு முடிகிறது? சரி, குடு பிடிக்குது, குடு பிடிக்குது, பிடிச்சு முடியல. அது முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது ஊழல், ஊழல். இப்ப அந்த ஊழலுக்கு எதிரான கதையே இல்லை. அனுரகுமார திசாநாயக்க அந்த ஊழலுக்கு எதிரான அரசாங்கத்தின் வழக்குகளும் போடுறையில கதையும் இல்லை. சரி, விஷயத்துக்கு வருவோம். அப்படி இருக்கத்தக்கனே அப்ப என்ன கடும் பிரச்சனை என்னண்டா, அனுரகுமார திசாநாயக்க சகோதரையாவினுடைய சகோதரர்கள் செய்கிற ஊழல் வந்து கடும் மோசமா போய் கொண்டிருக்கு. இப்ப அதை நான் வந்து ஜனாதிபதியை விமர்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஒரு உரிமையோட, ஓகே, நான் தான் நானும் இவருக்கு சப்போர்ட் பண்ணா, நான் இவரை விரும்பினேன் என்ற உரிமையோட தான் இந்த விமர்சனங்கள். ஆனா அந்த விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னம் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு அரசியல் கட்சி எடுத்து ஒரு அரசியல் கட்சியில ஒரு 1000 பேரை 500 பேரை ஜாயின் பண்ணா அதுல கண்ட கழுசடை காவாலி கஸ்மாலம் குலை கொண்டு போறது, மாட்டுக்கு தனக்கொலை வெட்டி கொண்டு போய் லொரியில போற எல்லாம் வந்து சேரும். சரிதான்? அதை நாங்க ஒன்றும் செய்யல. அது ஒரு அரசியல் தலைவர். அப்போ உதாரணம் வந்து நல்ல உதாரணம் சொல்றேன். நான் இப்போ ஒரு அரசியல் கட்சியை நம்ம அமைக்கல, பட் ஒரு சுயேட்சை குழுவா பாராளுமன்றத்துக்கு வந்து விழாவில் நிற்கிறேன். என்ன சுத்தி எத்தனையோ ஆயிரம் பேர் வந்தது உங்களுக்கு தெரியும் தானே. முந்தைய யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். தம்பிராசாயில இருந்து அந்த மயூரன், சாவச்சேரி மயூரன்ல இருந்து இப்படி எத்தனை பேர் எல்லா பேக்ரவுண்டையும் நீங்கள் பேக்ரவுண்ட் ஸ்டடி ஒன்றை செய்து பார்த்தீங்கன்னா அது கடுமையான இடத்துல தான் போய் முடியும். அதான் அந்த ரியாலிட்டி. சரிதானே? யார் யார் அரசியலுக்கு வரீனமெண்டா கழுசடை கஸ்மாலங்கள் தான் அரசியலுக்கு வரும். இப்போ ஒரு ஆள் ஃபேமஸாக வந்துட்டு ஒரு ஆள் நல்லா வந்துட்டு இவருக்கு பின்னால போனா ஒரு பதவி கிடைக்குமெண்டா 100ல 90 வீதமானது கழுசடையும் கஸ்மாலமும் தான் வரும். அதுல எந்த சந்தேகமும் வேணாம். சரிதானே? அதாவது வந்து சாப்பிட்ற இடத்துல பவுலுக்குள்ள கை போட்டு கை அழுவ தெரியாத கஸ்மாலங்கள் தான் வரும்.
ஆனா அதுல அந்த கஸ்மாலங்களை வடிகட்டி எடுத்து அதை திருத்தி எடுத்து நல்ல ஒரு ட்ரெக்கு கொண்டு போறது வந்து ஆயுத போராட்டத்தை விட கடுமையான மோசமானது. ஏனென்றா ஆயுத போராட்டங்கள் தேசிய தலைவர் நடத்துற காலங்கள்ல தண்டனைகள் கடும் மோசம். உங்களுக்கு வடிவா தெரியும் தானே? அவ்வளவு. ஆனா எங்களுக்கு இப்ப அந்த தண்டனைகள் கொடுக்க இயலாது. ஸோ நாங்கள் என்ன செய்யலாம், வேற கட்சியிலேருந்து விலத்தலாம், அவ்வளவுதான் செய்யலாம். ஸோ அந்த நேரத்தில் வர்றவன் நல்லவனா கெட்டவனா என்ன பேக்ரவுண்ட்ல வாரான்னு தெரியாம வர எல்லாருக்கும் வாங்கோ வாங்கோ வாங்கோன்னு சொல்ல வேண்டியதா அரசு. நான் வாங்கோ, ஆ வாங்கோ, அடுத்தெல்லாம் வாங்கோ தான் செய்வோம், வேற வழியே இல்லை. இப்படி செய்து கொண்டு இருக்கீங்கல்ல. இப்ப என்ன கடும் பிரச்சனை என்னென்றால் வர்ற கஸ்மாலங்கள் கொஞ்ச நாள்ல தந்த கஸ்மால வேலையில காட்ட தொடங்கிடும். அப்ப அது எங்க போய் அடி விழுமாட்டா தலைவருக்கு தான் விழும். இப்போ உதாரணத்துக்கு தம்பிராசா தொடர்ந்து என்னோட நின்றிருந்தா என்ன நடந்திருக்கும் என்னுடைய கட்சிக்கு? நான் திரத்தினேன் திலீப் சரி, அந்த கண்ணாடி பிரதீப்போ பிரதீப் சரி, இப்படி ஒன்று ரெண்டில் எக்கச்சக்கமான கேஸுகள் வந்து போயிருக்கு. சரிதானே? அந்த அரசியல் தெரிஞ்சோன்ற வழியாக தான் சின்ன கட்சி இருந்தாலும் குட்டி கட்சி இருந்தாலும் ஒரு டீசெண்டான 4 பேரை வச்சிருக்கிறோம். 10,000 பேர் இருக்கிற கட்சியை விட இப்போ கூட எனக்கு வெவ்வேறு இடங்கள்ல இருந்து பயங்கர அழைப்புகள் வருது. டாக்டர் நான் உங்களோட கட்சியில சேர போறேன், உங்களோட கட்சியில சேர போறேன். நான் சொல்றேன், ஓ சரி, நான் டைம் வரைக்கும் உங்களுக்கு கால் பண்றேன். ஆனால் நான் I will give us time. Mayuran நல்ல உதாரணம் என்ன, என்னுடைய 28 வருஷ நண்பன் வந்து என்ன நடந்தது, நல்ல உதாரணம். ஸோ அப்படி பார்க்கல இந்த என்பிபி கட்சியிலையும் இப்படி எடுக்கல தவறி வந்த கேஸுகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அது யாழ்ப்பாணத்துல இருந்து ஒன்று ரெண்டு இருக்கு, அப்படி மத்திய மலைநாட்டில் தமிழ் பேசுகிற சமூகங்கள்ல ஒன்று ரெண்டும் இருக்கு. அப்படி ஒரு ஆள் இப்போ ஃபோனில் கதைப்பார், அந்த ஃபோன் டீட்டெயிலை நான் உங்களுக்கு போடுறேன், அதை நீங்கள் பாருங்க.
හලෝ, මේ මම කතා කරන්නේ පස්සේ පොලිසියේ ඉඳලා.
පත්මසිරි. ඔව්, පොලිසියේ ඉඳලා ඉන්නේ.
ඔව් ඔව් ඔව්.
ආ, OIC මහත්තයාට පොඩ්ඩක් දෙන්නකෝ.
OIC මහත්තයා එළියට ගියා දැන්.
ආ, කවුද ඉන්නේ අතන?
ඒ අබේරත්න මහත්තයා නම් ඉන්නවා.
ඔව්, පොඩ්ඩක් දෙන්නකෝ.
මම පොඩ්ඩක් ඉන්නවා දෙන්නවා. මේ මහත්තයාත් නම් ඉන්නවා. එයාට පොඩ්ඩක් දෙන්න ඉස්සෙල්ලා.
හෙලෝ.
හලෝ ලොකු මහත්තයා, ආයුබෝවන්. මම සෙල්වරාජ්.
ආයුබෝවන්, ආයුබෝවන්. ඔව්, කියන්න මහත්තයා.
ඉතින් සනීපෙන් ඉන්නවද අපේ ලොකු මහත්තයා කෝ එළියට ගියාද?
මහත්තයා ඉන්නවා මේ කෝවිල් වල ගියා මේ වෙලාවේ අද අර ක්‍රිස්මස් තියෙන හින්දා ඒ කෝවිල් වලට යන්න එපා.
ඔව් නෑ මම මේ ලොක්කට කතා කරන්න බැලුවේ එයාගේ ෆෝන් නම්බර් එක මගේ ළඟ නෑ. මේ මමත් පොඩ්ඩක් දුර ඉන්නේ. අර මේ ඩෙමේරියා වත්තේ කෙනෙක් මොකද්ද ගස් කපලා පොලිසියට ගෙනාවලු.
ආ.
ආ ඒ නිසා පොඩ්ඩක් පැමිණිල්ල ලියන්න එපා. මං මැනේජර්ට කතා කරා. මැනේජර් මගේ යාළුවා. අතනින්වත් දඩේ මොනාරි ගෙවන්න කියලා මේව කරමු නේද?
බලමු දෙගොල්ලගේ තත්ත්වය බලලා මොකක් හරි කරලා දෙන්නකෝ පුළුවන් උදව්වක් ඈ.
ඔව් මැනේජර් ඉන්නවද?
ඉන්නවා ඉන්නවා. ඔව් ඔව්.
මැනේජර්ට පොඩ්ඩක් ෆෝන් එක දුන්නා නම් මට කතා කරන්න පුළුවන්.
ආ.
ඒක තමයි පොඩ්ඩක් බලන්න.
ආ හා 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 හා
හරි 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 පොඩ්ඩක් ඔව් එහෙම පොඩි මේ එකක් කරලා අතට ගිහිල්ලා අර මොකද ඒගොල්ලෝ මොනවා හරි දඩ ගන්නවා නම් ඒක ගන්න කියලා කියමුනේ.
ඔව් ඔව් මොකක් හරි බලමු.
හරි ලොකා හරි හරි ඒක තමයි මං සර් ඉන්නවා නම් පොඩ්ඩක් කතා කරන්න බැලුවේ.
හරි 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 කමක් හරි මං බලන්නම්. රයිට්.
හැලෝ.
හලෝ පද්මසිරි සහෝදරයා, අතන මැනේජර් ඉන්නවද?
ආ ඉන්නවා මං දෙන්නම්. මේ ළඟ ඉන්නවා.
ඔව් මැනේජර්ට දෙන්නකෝ.
හරි මං දෙන්නම්.
ஹலோ කොහොමද? ஹலோ
ஹலோ மேனேஜர், මම සෙල්වරාජ්.
நம்ம கூட்டாளி தான்.
சரி சரி பார்த்தேன். என்ன செய்யறது என்ன செய்யறது?
இந்த ஆள் வந்து CWC காரன், நம்ம ஆள் இல்ல.
அது நம்ம ஆள் இவனுங்க தத்திரி முடிச்சவனுங்க நம்மளோட இல்ல போசா வந்து.
இது ரவி கால் பண்ணாச்சு.
எந்த ரவி?
அந்த யூனியன்ல. சரி நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
CWC இருந்தா CWC இருந்தா போடுங்க. என்ன நம்ம என்ன செய்யறது?
இல்ல இல்ல நம்ம ஆள் இல்ல, நம்ம ஆள் நான் உங்களுக்கு கால் பண்ண சொன்னேன் தானே. நம்ம ஆள் இல்ல.
சரி மேனேஜர் சரி நான் வர்றேன், வந்து கட்டாயம் உங்களை சந்திப்பேன்.
26ஆம் தேதி வாரம் தானே?
ஓ கட்டாயம் நான் வருவேன், நீங்க வாங்களே.
நீங்க வாங்க,
வேண்டிய சப்போர்ட் செய்வோம். சரியா?
சுவரா கட்டாயம் சரி.
சரி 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 சரி.
இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க என்றால் இந்த வீடியோவில் உங்களுக்கு சிலதுகள் சிங்களத்துல இருக்கும் விளங்காது. அவர் முதல் கேட்கிறார், ஹலோ லொக்கா මම කටිනන් செல்வராஜ் කතා කරන්නේ. இப்போ அவர் சொல்றார் லொக்கா போயிட்டார். அப்ப இவர் முதல் வந்து கதைக்கிறது ஒரு பிசி அல்லது சார்ஜென்ட்டோட கதைக்கிறார். கதைச்சு போட்டு சொல்றார், நான் அந்த ஒரு விஷயமா லொக்காட்ட கதைக்க எடுத்தேன், ரெக்கார்ட் ஆகிட்டு ரெக்கார்ட் பண்ணி வெளியே போட்டிருக்காங்க. சரிதான், வெளியே போட்டிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் சம்பந்தமா கதைக்கு எடுத்தனால இவர் இல்லைன்னு கூட பிறகு மேனேஜரோட கதைக்கிறார். மேனேஜரோட கதை கேட்கல. இப்போ ஒரு இடத்துல மரம் வெட்டுறன்றது வேற தூரமான குற்றம், சரிதானே? அந்த மரம் வெட்டின குற்றம் உண்டு. இவர் என்னென்ன கேட்கிறாண்டா, ஓஎஸ்சியோட கதைச்சு மேலால பூசி மெழுகி எப்படிப்பட்ட ஊழல் செய்கிறாங்க, ஊழல் இல்லாத அரசாங்கம் என்று சொன்னீங்க. கிட்டினன் செல்வராஜ் உங்கண்ட எம்பியா ராசா, பாராளுமன்ற எம்பியா, எனக்கு அது விளங்கல. அவர் செய்கிற ஊழல்னு இந்த வீடியோவுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. என்னடா அனுரகுமார திசாநாயக்க பாவம், இப்படியான கழுசடைகளை கூட்டி கொண்டு வந்து தங்களுடைய பாராளுமன்ற கதிரையில கொடுத்து வச்சிருக்கேக்கில்ல. இவையல் பாராளுமன்றத்தில் கதைக்கிறது இல்லை. உண்மையாகவே அனுரகுமார திசாநாயக்கத்தின் அரசாங்கத்தில் கொண்டு போறது, ஸ்மூத்தாக ரன் பண்றது ஒரு ரெண்டு மூணு பேர். நல்ல பேரோட சொல்றேன் என்றால் எங்கண்ட சுகாதார அமைச்சர் ஒன்று. அதை விட வேற அந்த லைன்ல இருக்கிற அமைச்சர் மேரண்டா அந்த சாவித்ரி போல்ராஜை கொஞ்சம் சொல்லலாம். அக்காவையும் கொஞ்சம் சொல்லுவோம். பாவம் தானே, பொம்பளை பிள்ளைக்கு 50-50 சான்ஸ் கொடுக்கும். ஸோ அந்த மனுஷி ஒன்று, ரெண்டு. இதுக்குள்ள வேற இந்த டிபி சரத் சும்மா சிங்களீஸ் போட்டு பண்ண எடுத்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் போனால் கதைச்சா கதைக்கக்கூடிய மனுஷன் மூன்று. அதை விட இந்த பிரபு இருக்குது பேட்டிக்கலோவில் நாலு. மற்றது எங்கட பவானந்தராயா, மற்றது எங்கட ரஜீவன் இருக்கு ஆறு. சந்திரசேகரனே பரவாயில்லை, ஒன்றும் தெரியாதான் மொக்கு தான், ஆனால் பரவாயில்லை. சரி, எட்டு. இப்படி ஆனால் போய் கதைச்சு மற்ற எல்லாரோடையும் கதைக்கிறது தான். அதில் அந்த ஃபைசால் என்று சொல்லி முஸ்லீம் எம்பி ஒரு ஆள் நல்ல மனுஷன், என்னத்துக்கு திடீரென்று தண்டை அரசியல் அடிபாடுதண்டு எனக்கு அடிக்க வலிக்கிட்டு நல்ல மனுஷன். உண்மையாகவே என்பிபியில இருந்த ஒருத்தரும் என்னோட கதைக்காம இருக்க வந்து கதைச்சாலும் அவர் தான் கடைசியாக அந்த நான் அப்பவும் சொல்கிறேன், நானே சுகாதார அமைச்சரோட கதைச்சு போட்டு தான் இந்த கேள்வியை போடுறேன் நானான்னு சொல்லவும் இல்லை, கேட்காம கொள்ளாம அதிகமாக உரிமை எடுத்தோ என்னமோ சம்திங் ரோங்காக போயிட்டு நாங்கள் அதை பிறகு பார்ப்போம், டைம் வரைக்குள்ள அதில் பார்ப்போம். அது உண்டு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வேற இப்படி ஒரு கொஞ்சம் பேர் கொஞ்சம் டீசெண்டான ஆட்கள் இந்த கட்சியில் இருக்கிறாங்க. எங்கள் பிரதமர் உண்டு, அப்படி இருக்கிறாங்க. ஆனால் மிச்சம் எல்லாம் முழுக்க அதை ஒன்றும் செய்யல. அது அரசியலுக்கு வாரதில் பெரும்பாலான கழுசடைகள் தான் வரும், இப்படியான கழுசடைகளும் வரும். ஸோ இப்போ நான் அனுரகுமார திசாநாயக்க தோழர்கிட்ட அல்லது ஓம் தானேட்டு இப்போ இதே நான் இப்படி ஒரு கோல் ஒன்று எடுத்து ஒரு ஓஎஸ் போலீஸுக்கு அடிச்சு சொல்லி எண்டால் தான் விடுங்கோண்டு எப்படி இருந்திருக்கு? எண்டால் இல்லை சைக்கிள் என்றால் வழக்கு போடுங்கோண்டு எப்படி இருந்திருக்கு? இதுதான் இந்த நாடு. பட் அவ்வளவு பியூரான நாடோ பியூரான அரசாங்கமோ பியூரான how do you call that மக்களோ நாங்கள் இல்லை. ஒரு சின்ன உதாரணத்துக்கு இப்படியும் கழுசடைகள் எம்பிகளாக இருக்கிறார்கள் என்றக்கூடிய ஒரு உதாரணத்தோட இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாத்.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.